ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் இருநூற்றி இருபத்து ஒன்று. ஓம் கபீர்தாச அவதாரகாய நமக. கபீர்தாசரின் அவதாரமானவருக்கு நமஸ்காரம். கபீர்தாசரே மீண்டும் பாபாவாக அவதரித்து இருப்பதாக ஒரு வரலாறு. பாபாவின் குருவாக இருந்த சுவாமி ராமானந்தரே பாபாவின் குரு வெங்குசவாக சேலுவில் தோன்றியதாகவும் ஒரு வரலாறு சொல்லப்படுகிறது. கபீர்தாசரின் வாழ்க்கை வரலாற்றை படித்தால் சாயி பாபாவின் வாழ்க்கையும் கிட்டத்தட்ட அதே போலவே காணப்படுவதை அறியலாம். வெங்குசா அவருடைய யாத்திரைகள் ஒன்றில் அற்புதமாக நிகழ்ந்த சம்பவம் ஒன்றை நரசிம்ம சுவாமிஜி சாயி பாபாவின் வாழ்க்கை வரலாறு என்ற நூலில் குறிப்பிட்டுள்ளார். வெங்குசா அகமதாபாத் ஸ்வாக்சா என்ற மகானுடைய சமாதியை நெருங்கிய போது அந்த சமாதி அவரிடம் பேசியதாகவும், அதில் வெங்குசா என்னும் கோபால் ராவ் முந்தைய பிறவியில் ராமானந்தராக இருந்ததாகவும், விரைவிலேயே அவருடைய அந்த கால சீடர் கபீர் அவரிடம் வந்து சேருவார் எனவும் கூறியதாகவும் குறிப்பிடப்பட்டு உள்ளது. இதுபோலவே வெங்குசா சேலுவில் ஜமீன்தாராக இருந்தபோது நான்கு அல்லது ஐந்து வயது சிறுவனாக இருந்த பாபாவை ஒரு முஸ்லிம் பக்கீருடைய மனைவி அவரிடம் கொண்டு வந்து விட்டு சென்றதாகவும், இந்த சிறுவனே வெங்குசாவிடம் பன்னிரண்டு ஆண்டு காலம் தங்கி பிறகு ஒரு அலைந்து திரிந்து இளம் பக்கீராக மாறியதாக கூறப்படுகிறது. இந்த வரலாற்றின் அடிப்படையிலேயே பாபா கபீர்தாசருடைய மறுபிறப்பாக கூறப்படுகிறது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.